இப்ப நான் இங்க வந்திருக்கிறேன். உண்மையிலேயே வந்து இந்த ஜென்மத்துல என்னை இறைவன் இப்படி படைத்திருக்கிறான் என்று சொல்லி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்ன, எனக்கு தாய்மொழியா தமிழை கொடுத்திருக்கிறான். அந்த தமிழில 12 திருமுறைகளையும் எழுத வைத்திருக்கிறான். அதுல மாணிக்க வாசகரை வைத்து திருவாசகம் எழுதி வைத்திருக்கிறான். யாருக்காக எழுதி வைத்திருக்கிறான்? எனக்காக. அந்த திருவாசகத்தை படித்து நான் எல்லாம் வல்ல சிவபெருமானை தெரிந்து கொள்கிறேன். ஆனால் தமிழனாக பிறந்து தமிழை பழித்து தமிழை படிக்காமல் போனவன் திருவாசகத்தையும் படிக்க மாட்டான். அவன் மேலான சிவபெருமானையும் தெரிந்து கொள்ள மாட்டான். சிவபெருமானை தெரிந்து கொள்வதற்கு என்னை இந்த தென்னாட்டிலே வாழ வைத்து இங்கே தமிழனாக படைத்து அந்த தமிழிலே திருவாசகத்தை எழுத வைத்து அந்த திருவாசகத்தை படிக்க வைத்து அதை அவனே வந்து உணர்த்தி எனக்கு தெளிவுபடுத்தினான். அதனால என் கைவசம் ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு எப்படி சாப்பாடு இருந்ததோ அதுபோல இப்ப உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு என் கைவசம் சிவம் இருக்கு. நான் வந்து சிவபெருமான தெரியாமல், கடவுளை பற்றி தெரியாமல், கடவுள் என்றால் என்னன்னு தெரியாமல், சமையல் தெரியாமல், சாப்பாடு தெரியாமல் ஹோட்டல் ஆரம்பிச்ச மாதிரி ஏதோ ஒரு ஆசிரமம் ஆரம்பிச்சு, இல்லை ஏதோ ஒரு கோயிலை கட்டி ஏதோ ஒரு சம்பாத்தியம் கலெக்ஷன் போடுறதுக்காக இங்க வந்து சிவபுரத்தை ஏற்படுத்தலை. அது நம்முடைய நோக்கம் இல்லை. மெய்யான இறை அந்த சிவம், அதை எப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் உணர்வது, அந்த உணர்வை கொண்டு நீங்கள் எவ்வாறு உங்கள் வாழ்க்கையிலே மேன்மை அடைவது என்பதை அவன் அறிவிக்க அறிந்து உங்களுக்கு அறிவிக்க வேண்டித்தான் இந்த சிவபுரத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம்.